அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு தன்னம்பிக்கை தொடர் தான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க, கேளுங்களேன். அதாவது எந்த ஒரு கலக்கமான சூழ்நிலையிலையும் நீங்கள் மனம் தளர்ந்துடாதீங்க. நீங்கள் மனம் தளர்ந்துடாம இறைவனை பிரார்த்தி பிரார்த்தனை செய்யுங்க, கடவுள் உங்களுக்கு உதவுவார் அப்படின்றது அந்த இது. அதாவது மூட நம்பிக்கையை பூத்துற மாதிரி நான் சொல்லலை. நீங்கள் வந்து கடவுளை கும்பிடணும், கடவுளை கும்பிட்டாதான் நீங்கள் உருப்படுவீங்க, நீங்கள் வெற்றி பெறுவீங்க அப்படின்னு சொல்லலை. அந்த அந்த கிரிட்டிக்கலான சுச்சுவேஷனில் உங்களுக்கு அந்த அந்த பிரார்த்தனையை தவிர வேற ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு இருக்காது. அது பாருங்க, நான் சொல்றேன் பாருங்க. Second world war time second world war டைம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேருந்து நாற்பத்தி ஐந்து வரைக்கும், ஆறு வருஷம், முப்பத்தொம்போதுலேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும், நாற்பத்தி நாலில் நாற்பத்தஞ்சில் வந்து ஹிரோசிமா நாகசாகியில் வந்து அமெரிக்கா வந்து குண்டு போட்டுச்சு. அதோட போர் முடிஞ்சிருச்சு நாற்பத்தஞ்சில். இந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் அமெரிக்காலேருந்து ஒரு war war flight war flight Pacific ஓசனில் பறக்குது. பசிபிக் ஓசன் பசிபிக் ஓசன்னா உங்களுக்கு தெரியும். மெகல்லன் அந்த பசிபிக் ஓசனில் போயிட்டு இருக்கும்போது அந்த ஓசன்னா உங்களுக்கு சமுத்திரம், அப்படியே அந்த சமுத்திரம், அந்த கடல் வந்து அவ்வளோ அமைதியாக இருந்துச்சாம். ஏன்னா இவ்வளோ குயட்டா இருக்கு அப்படின்னு. இவ்வளோ குயட்டா இருக்குன்னா என்ன அர்த்தம் உங்களுக்கு? அமைதியான ஒரு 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 குளத்துல ஆஹ் என்னன்னா ஆபத்து இருக்கும்பாங்க. அமைதியான ஒரு குளத்துல முதல்ல இருக்கும்பாங்க. நீங்க அழகா இருக்குன்னு காலை விடுவீங்க, உங்களுக்கு ஆபத்தா முடியும். ஆஹ் வழுக்கு உள்ள பயங்கர குழியா இருக்கும். அமைதியான இடத்துல, அழகான இடத்துல அந்த மாதிரி ஆபத்தா முடியும். இவர் பாக்குறாரு, கப்பல்ல போயிட்டு இருக்கும்போது, ஏன்னா கடல் இவ்வளவு அமைதியா இருக்கே அப்படின்னப்பதான் பசிபிக் ஓசன் அதுக்கு பேர் வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பேர் இருந்துச்சோ உலகத்துல, அப்பதான் அதுக்கு பேர் பசிபிக் ஓசன்னு வந்துச்சு. இந்தியன் ஓசன், அட்லாண்டிக் ஓசன், அந்த மாதிரி பசிபிக் ஓசன். பசிபிக்னா அமைதி, அமைதி பெருங்கடல். அமைதினா உங்களுக்கு நிறைய இப்ப வார்த்தை இருக்கு. சைலன்ஸ்னா அமைதி, காம்னா அமைதி, கொயட்டுனா அமைதி, அந்த மாதிரி பல வார்த்தைகள் இருக்கு அமைதிக்கு. அந்த அதுல இந்த பசிபிக்ன்ற வார்த்தைய அந்த இடத்துல சொல்றாங்க, பசிபிக் ஓசன். இந்த அமைதியான கடல் மேல இந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைம்ல captain Eric captain captain Eddie Rickenbacker, captain Eddie Eddie Rickenbacker இவர் பேர். ஃப்ளைட்டில் போகிறாங்க. ஃப்ளைட்டு எதிரியை சுட்டாங்க. எதிரியை சுட்டாங்கன்னா யாரு? ஜெர்மன்ஸ் தான் சுட்டாங்க. சுட்ட உடனே இவங்க ஃப்ளைட்டு வந்து கடலில் விழுந்துருது. கடலில் விழுந்த உடனே இவங்களுக்கு தெரியும், கடலில் விழுந்த உடனே எப்படி இவங்களை பாதுகாக்கிறதுன்னு. இவங்ககிட்ட ஒரு போட்டு இருக்கு, ரப்பர் போட்டு. அந்த ரப்பர் போட்டில் இவங்க எட்டு பேர் உட்காந்துருக்காங்க. எட்டு பேர், கேப்டன் எடி ரிக்கர் பேக்கன், அவர் கூட ஏழு பேர் உட்காந்துருக்காங்க. எல்லாமே யங்ஸ்டர்ஸ், அனுபவம் அப்பதான் அவங்களுக்கு உள்ள, அப்பதான் யங் சோல்ஜர்ஸ் ரெக்ரூட் ஆகி போருக்கு வந்திருக்காங்க. அதனால இவர் ஒருத்தர் தான் மூத்தவர். வந்தா கடலுக்குள்ள அவங்க பிரயாணம் பண்றாங்க.
அப்படியே கையில் இருக்கிறவங்க இவங்க வச்சிருந்த கொஞ்சம் நஞ்சம் பிஸ்கட்டு, சாக்லேட்டு, கேக்கு, எல்லாம் பிரெட்டு எல்லாமே ஒவ்வொரு நாளாக தீர்ந்து போகுது. ரெண்டாவது நாள் ஆகுது, மூணாவது நாள் ஆகுது. பார்த்தா ஒரு பொட்டு கூட சாப்பிட்றதுக்கு இல்லை, ஒரு பொட்டு தண்ணி கூட குடிக்க முடியல. ஒருத்தன் வந்து அந்த தண்ணி தாகத்தில் கடல் தண்ணி மோந்து குடிச்ச உடனே அவனுக்கு ஆஸ்மா மாதிரி, ஆஸ்மா ஃப்ளூ காய்ச்சல் இருக்கு பாருங்க, அது போய் நுரையீரலை தாக்கி பயங்கர கொதிக்கிற கொதிக்கிற காய்ச்சல். ஆஹ் அவங்க இருக்கிற ஏழு பேர் சூழ்நிலையில ஒருத்தனுக்கு கொதிக்கிற காய்ச்சல், வெயில் அடிக்குது, அடி தலையில உச்சாந்தலையில வெயில் அடிக்குது. வெயில் அடிச்சா மூஞ்செல்லாம் கருகிருச்சு, உதடெல்லாம் வெந்துருச்சு, கண்ணெல்லாம் குழி உளுந்துருச்சு, மூ கண்ணங்கள்லாம் ஃபுல்லா ரிங்கிள்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, சுருக்கங்கள் ஆயிடுச்சு. அப்படியே ரொம்ப வேதனையோட போயிட்டு இருக்காங்க. இவங்க ஒரு இவங்க ஒரு தூண்டில் வச்சிருக்காங்க, ரெண்டு தூண்டில் வச்சிருக்காங்க. அந்த தூண்டில்ல மாட்டுறதுக்கு இரை இல்லை. இரை புழு ஏதாவது மாட்டினா தானே தூண்டில போட்டு மீனை பிடிக்கலாம், அதுவும் இல்லை. ஒரு படகு அப்படியே அந்த தண்ணிக்குள்ள போய்கிட்டு இருக்காங்க. எப்படா கவுரும்னு இருக்கு, அடிக்குது வெயில், உச்சந்தலையில அடிக்குது. இந்த வேதனையில தாங்க முடியல, குடிக்க தண்ணி இல்லை, சாப்பிட உணவு இல்லை, ஒன்றும் இல்லை. இவ ஒரு ஒரு யங் சோல்ஜர்கிட்ட ஒரு பைபிள் இருக்கு, சின்ன பைபிள் இருக்கும். பொதுவாக நீங்க அமெரிக்கன் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பைபிள் வச்சிருப்பாங்க, பாக்கெட் பைபிள் மாதிரி. அந்த பைபிளை வச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்க, டெய்லி ஈவினிங் அந்த பைபிளை படிக்கிறாங்க. படிச்சு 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 பிரார்த்தனை பண்றாங்க, படிக்கிறாங்க. அதில் பைபிள் எடுத்து பார்த்தோன்னே மத்தேயுன்ற அதிகாரத்துல போட்டிருக்கு, நீ என்ன உண்பாய், எதை உண்பது, எதை உடுத்துவது, எதை குடிப்பது என்றை பத்தி சிந்திக்காத. உனக்கு என்ன நீ கஷ்டத்துல இருக்க, உன் கஷ்டத்துல உன்னை எந்த வகையில வழி நடத்தணுன்றத பரமண்டலத்துல இருக்கிற உன் பிதாவுக்கு தெரியும், உன் கடவுளுக்கு தெரியும். அதனால கவலைப்படாதயா, தைரியமாரியா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே இவங்க படகுல போய்கிட்டே இருக்காங்க. எதை உண்பது, எதை உடுத்துவது, எதை குடிப்பது அப்படின்னு கவலையோட போயிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பைபிள் வசனம் சொல்லுது, நீ நாளைய பற்றி கவலைப்படாத, இன்னைய பற்றி கவலைப்படு. இன்னைக்கு உனக்கு சரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும், கடவுள் உனக்கு அருள்வார் அப்படின்ற மாதிரி மத்தேயுல அந்த வசனம் எழுதியிருக்கு. அதை படிக்கிறாரு, இவங்க படிக்கிறாங்க, படிச்சுட்டு வைக்கிறாங்க. அழகா ஒரு பறவை வந்து இந்த கேப்டன் ரிக்கன் பேக்கர் தலையில வந்து உட்காருது. பறவை உட்காருதுங்க. பறவை உட்கார்ந்த உடனே இவர் அதை பிடிச்சி என்ன பண்றாங்க, அதை ஹீட்ல ச சமைச்சு சாப்பிட்றாங்க. சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அது தோலெல்லாம் தூக்கி வெளியே போட்டு அது குடல் இருக்கு பாருங்க, அந்த குடலை வச்சுக்கிறாங்க. எடுத்து போட்டில் வச்சுக்கிட்டு இவங்களுடைய அந்த மீன்பிடி அந்த இது இருக்கு பாருங்க, தூண்டில், அந்த தூண்டில் அந்த குடலை பூரா மாட்டி பெரிய பெரிய மீன்களை பிடிக்கிறாங்க. நடுக்கடல்ல மீன்களை பிடிச்சி மீனை பிடிச்சி சம சமைச்சு சாப்பிட்றாங்க.
நான் அன்னைக்கு நைட்டு மழை, சரியான மழை பெய்யுது. மழையில நனைய முடியல அவங்களால. ஏற்கனவே வெயில்ல காஞ்சு போனவங்க மழையை விரும்பலை. இருந்தாலும் மழை பெஞ்ச உடனே மழையிலே நனைஞ்சிருக்காங்க. நனைஞ்சிட்டு தங்கிட்ட உள்ள பொருட்கள்ல தண்ணியை பூரா குடிக்கிறாங்க. தண்ணி குடிச்சா ரெண்டு மூணு நாளைக்கு தேவையான தண்ணி அவங்ககிட்ட இருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு தேவையான உணவு அவங்ககிட்ட இருக்கு. இப்ப பாருங்க, எதை உண்போம், எதை உடுத்துவோம், எதை குடிப்போம் அப்படின்னு நினைக்காதீங்க. பரலோகத்துல இருக்கிற உங்கள் பிதாவுக்கு விண்ணுலகத்தில் இருக்கிற உங்களுடைய தந்தைக்கு தெரியும் உங்களுக்கு எதை கொடுக்கணும், உங்களுக்கு என்ன செய்யணும், ஏற்ற காலத்துல அவங்களை எப்படி காப்பாற்றணும்னு அவருக்கு தெரியும் அப்படின்ட்டு இவங்க பைபிளை டெய்லி வாசிக்கிறாங்க வாசிக்கிறாங்க ஜெபம் பண்றாங்க, பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிரார்த்தனை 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 பண்ணிட்டு, கடவுளே இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து எங்களை விடுவியும், எங்களை விடுவியும், எங்களுக்கு மறு உத்தரவு வரலும், எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு ஆழமா கும்பிடுறாங்க. கும்பிட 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 கரெக்டாக இருபத்தி ரெண்டாவது நாள் ஆல்மோஸ்ட் உங்ககிட்ட கூட இருந்த ஒருத்தர் வந்து அந்த காய்ச்சலா இருக்குன்னு பாருங்க, அவர் இறந்துட்டார். அவரால் அவரால் தூங்க அவரால் தாக்கு பிடிக்க முடியல. இறந்த உடனே அவரை தூக்கி அப்படியே கடல்லே போட்டுடுறாங்க. போன உடனே இவங்க ஏழு பேர் மட்டும் வராங்க. இவங்க ஏழு பேர் வரும்போது இருபத்தோராவது நாள் ஒரு ஃப்ளைட்டு, அமெரிக்கன் ஃப்ளைட்டு உங்களை பார்க்குது. பார்த்ததும் இவங்களை கொண்டு வந்து ரெஸ்கியூ பண்ணிடுறாங்க, இவங்களை காப்பாற்றிடுறாங்க. உங்களை காப்பாற்றினா இவங்க இவங்களுடைய உடல், இவங்க வந்து இவங்களை எப்படி பார்க்குறாங்கன்னா, கடல்ல வந்து இவங்களுடைய அந்த போட்டு வந்து ஒரு சின்ன புள்ளியா இருக்கு, யாருக்குமே தெரியாது. இவங்க என்னன்னா இவங்க என்னன்னா இது சிக்னல் காமிச்சாலும் அவங்களுக்கு மேலே பறக்கிறவங்களுக்கு தெரியாது. இவங்க தலையை ஒட்டி கப்ப ஃப்ளைட்டு போனாதான் இவங்களை காப்பாற்ற முடியும். அந்த மாதிரி ஒரு ஃப்ளைட்டு இவங்க தலையை ஒட்டி வந்தது. ஏய், நம்ம ஆளு நீந்தி உள்ள வந்துகிட்டு இருக்காங்கப்பா, கஷ்டப்படுறாங்கப்பா, அவங்கள காப்பாற்றணும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை காப்பாத்துறாங்க. தெய்வாதீனமா இவங்களை காப்பாத்துறவனே இவங்க வெளியில வந்து இவங்களை ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. இவங்களை வந்து இவங்க சொந்தக்காரங்களுக்கே அடையாளம் தெரியல. அவ்வளோ மெலிஞ்சு போயிட்டாங்க, அவ்வளோ மெலிஞ்சு போயிட்டாங்க, அவ்வளோ உரு குழஞ்சிட்டாங்க, முடியெல்லாம் இதாயிருச்சு, ஆளே கருத்து போயிட்டாங்க. வெயிலே இருந்தா கம்ப்ளீட் வெயில். அதனால அப்படியே ரொம்ப நொந்து நொடிச்சு போனவங்க அப்படின்னு அமெரிக்கால வந்து அமெரிக்கா பத்திரிகைகள்ல பூரா இதை வெளியிடுறாங்க. வெளியிட்டா என்னையா செஞ்சீங்க, எப்படி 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 நீங்க உங்களை காப்பாத்துனீங்க, எப்படி யாரும் உங்களை காப்பாத்தலாம், எப்படி இதுல இருந்து நீங்க விடுதலையானீங்க, இந்த பிரச்சனையை எப்படி நீங்க ஓவர் கம் பண்ணீங்க, எப்படி இந்த ப்ராப்ளத்துல இருந்து நீங்க சால்வ் ஆனவங்க, வெளிவந்தீங்க அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க. அப்ப இந்த captain Eddie Rickenbacker, Eddie Rickenbacker, எடினா எட்வர்டு, எட்வர்டுன்ற பேரை தான் ஷார்ட்டா எடி அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. எடி ரிக்கன் பேக்கர் சொல்றாரு, நாங்க ரொம்ப சந்தோஷமா தான் போனோம், ஃப்ளைட்ல போனோம், கம்பீரமா போனோம், அடிக்கலாம் யாரையும் அப்படின்னு ஃப்ளைட்டுக்கு போனோம். ஆனா பாருங்க, துரதிருஷ்டவசமா எங்க ஃப்ளைட்டு சுற்றி வீழ்த்தப்பட்டது, நாங்க கீழே விழுந்துட்டோம். கீழே விழுந்த உடனே சரி இப்போ உயிர் பிழைச்சா போதும், எதிரியை கொல்றது இல்லை, எதிரியை அட்டாக் பண்றது இல்லை, எதிரியை தாக்குறது இல்லை, நம்ம உயிர் பிழைச்சா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு. எங்க உயிரை காப்பாத்துறதே எங்களுக்கு எங்களுக்கு அன்னைக்கு ஒரு பெரிய விஷயமாயிருச்சு அப்படின்ட்டு நாங்க தண்ணியிலே கடந்தோம்.
தண்ணியிலே கிடந்தோம். பைபிளை படிச்சுக்கிட்டே இருந்தோம். எங்கள் தலையில பறவை வந்து உக்காந்துச்சு. அந்த பறவையை சுட்டு சாப்பிட்டோம். அதை அதோட குடல்களை வச்சு அடுத்து மீன்களை பிடிச்சி சாப்பிட்டோம். அப்புறமேட்டு உதவி ப கப்பல்கள் வந்தது, உதவி படகுகள் வந்தது, எங்களை நாங்கள் காப்பாற்றப்பட்டோம். ஆனால் எங்கள் வாழ்க்கையவே முடிய போகிற நேரத்தில் எங்களை வந்து நாங்கள் வந்து தெய்வ தெய்வாதீனமாக இந்த பிரச்சனையிலேருந்து தப்பிச்சோம் அப்படின்றாங்க. அப்போ என்ன என்னதான் நீங்கள் சொல்ல வர்றீங்க அப்படின் போது இந்த எடி எட்வர்டு ரிக்கன் பேக்கர் சொல்றாரு, நீங்க நல்லா கவனிங்க, நாங்கள் பிரார்த்தித்தோம், மிக prayed, we were prayed, நாங்கள் பிரார்த்தனை செய்தோம், நாங்கள் பிரார்த்தனை செய்தோம். நீங்க தனிமையில இருக்கியா? நிறைய பேர் சொன்னாங்க, சார் நான் தனிமையில இருக்கேன், வேதனையா இருக்கு. என் நண்பர் திண்டுக்கல் நம்நாடு முருகேசன் சொல்றாரு, தனிமையா இருக்கேன் சார், கலக்கமா இருக்கு. ஒன்றும் கவலை கவலைப்படாதீங்க. உங்க கடவுள் யாராக இருந்தாலும், நான் வந்து கிறிஸ்டின், முஸ்லீமு, இந்து யாரையும் சொல்லலை, எந்த கடவுளையும் கும்பிடுங்க, பிரார்த்தனை செய்யுங்க, கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்யுங்க. தனிமையிலிருந்து எனக்கு ஒரு கூட்டத்தை கொடு, நான் ஒரு கும்பல்ல சேரணும் அப்படின்னு செய்ய. ஆஹ் நான் தனிமையில இருக்கேன், வேதனையின் விளிம்புல இருக்கேன், சோதனையின் முகத்துல இருக்கேன், பரிதாபங்கள் என்னை சூழ்ந்திருக்கு, பாவங்கள் என்னை சூழ்ந்திருக்கு, கவலைகள் என்னை முகுதிக்கிட்டே இருக்கு. காலையில எழுந்திரிச்சா கவலை, நைட்டு படுத்தா கவலை, இது தூக்கமின்மை. பிரார்த்தனை செய், பிரார்த்தனை செய். தனிமையில இருக்கியா பிரார்த்தனை செய், கலங்குறியா பிரார்த்தனை செய், சோதனை வந்துருச்சா பிரார்த்தனை செய், ஆஹ் இன்பம் துன்பம் வந்துருச்சா பிரார்த்தனை செய், இடுக்கண் வந்துருச்சா பிரார்த்தனை செய், ஆபத்து வந்துருச்சா பிரார்த்தனை, பிரார்த்தனை. உன் கை கால் முடமா போயிருச்சா, உன் கை கால் நடக்க முடியலையா, உனக்கு ஒரு அடிபட்டுருச்சா, உனக்கு தீராத ஒரு வியாதி வந்துருச்சா பிரார்த்தனை செய். அந்த பிரார்த்தனையிலிருந்து நீ விடுதலை பெறுவாய். அதைத்தான் அந்த எடி பேக்கர் சொல்றாரு. பிரார்த்தனைன்றது வந்து உங்களுடைய சகல உங்களுடைய சகல சகல துன்பங்களுக்கும் அருமருந்து. நாங்க சொல்றோம் பாடி பில்டிங்ல, பாடி பில்டிங் உடற்பயிற்சியே அனைத்து நோய்களுக்கும் அருமருந்துன்றான். உடற்பயிற்சி செய்ய கம்பீரமா இருப்ப, நோயே உனக்கு வராது, நீ வலிமையா இருப்ப, வீரமா இருப்ப, நோய் எதிர்ப்பு கிருமிகள்லாம் உன் உடம்புல கூடும், நல்லா சத்தா இருப்ப, நோய் வராது அப்படின்றான். ஆனா அதே நேரத்துல பிரார்த்தனை செய், கடவுளை கும்பிடியா. நீ மட்டும் இல்லை, நீ பெரிய வலிமையானவன் கிடையாது, நீ கூட ஒரு சோதனைக்கு ஆட்படுவ, சோதனைக்கு உட்படுவ. உனக்கு ஒரு கலக்கம் வரும், உனக்கு ஒரு கவலை வரும், உனக்கு ஒரு துன்பம் வரும், உனக்கு ஒரு ஆபத்து வரும். அப்ப என்ன செய்யறது, என்ன செய்யறது? வலிமையை வச்சுட்டு விளா விளாண்டு ஜெயிச்சிட முடியுமா? முடியவே முடியாது. அந்த நேரத்துல நம்ம நம்ம படைச்ச கடவுளை நம்ம பிரார்த்தனை பண்ணணும். நீ பிரார்த்தனை செய், பிரார்த்தனை செய், துன்பத்தில் பிரார்த்தனை செய், இன்பத்தில் பிரார்த்தனை செய், ஆபத்தில் பிரார்த்தனை செய், நெருக்கடியில் பிரார்த்தனை செய். உன் துன் உன் இதயமே வெடிக்கிற மாதிரி இருக்கா பிரார்த்தனை செய், சோதனையில பிரார்த்தனை செய். எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் உன்னை விடுதலை பெறுவதற்கு, எல்லா எல்லா கவலைகளிலிருந்தும் நீ விடுதலை பெறுவதற்கு, இந்த உலகின் மிக உயர்ந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ பிரார்த்தனை செய். அதான் எடி எடி ரிக்கன் பேக்கர் சொல்றது. அந்த மக்கள், அமெரிக்கா மக்கள் எல்லாம் அப்படி உலகம் பூரா பிறகு பிரார்த்தனை பிரார்த்தனைனா அதுக்கு இவ்வளவு வலிமையா இருக்கா? ஆமா. Prayer brings victory, prayer brings victory. ஜபம் வெற்றி கொடுக்கும். ஜபமே ஜெயம், ஜபமே ஜெயம். ஜபம் பண்ணுங்க. உங்க பிரார்த்தனை வந்து உறுதியா இருந்தா அதிக நேரம் தேவையில்லைன்றாங்க. அதிக நேரம் எடுக்காதியா, கடவுளை என்னை காப்பாத்தியா, உன்னை தான் நம்பியிருக்கேன், எனக்கு நீ இந்த உதவி செய்யணும். நீங்க சாண்டோ சின்னப்பா தேவரை எம்ஜிஆரை வச்சு பதினெட்டு படங்கள் எடுத்தா எடுத்தாரு. ரொம்ப ஷார்ட் டைம்ல எடுத்து பெரிய கோடீஸ்வரன் ஆனார் சாண்டோ சின்னப்பா தேவர். ஒரு வலிமையான ஒரு ப்ரொடியூசரு. அவரு முருகனை வந்து அடிப்பாராம். ஏண்டா உனக்கு நான் எவ்வளவு உதவி செஞ்சேன், எனக்கு இந்த படத்தை தோல்வியை கொடுத்துட்டே, அடுத்த படத்துல நான் ஜெயிக்கணும், என் சோதனையை நீ காப்பாற்றணும், எனக்கு நீ உதவி செய்யணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுவாராம். அதே மாதிரி நடக்குமா? அதே மாதிரி ஷூட்டிங் போனான்னா இன்னைக்கு மழை வர மாதிரி இருக்கணும், இன்னைக்கு நல்லா வெயில் அடிக்கணும், மழை அடிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா முருகா எனக்கு தெரியாதுப்பா, நீங்க நல்லா வெயில் அடிக்கணும்னு கும்பிடுவாராம். கொஞ்ச நேரத்துல வெயில் அடிக்குமா? ஆஹ் ஒரு மயிலை கூட்டு வந்தாங்களா, அந்த மயில் சரியாவே நடிக்க மாட்டேன்னுச்சான். அவங்க சொல்றது, எப்பா முருகா இதை தப்பா உன் பறவையை தப்பா உணர்ந்திருக்கான், அதை சொன்னா அது சொல்லபடி கேட்க, நாங்க சொல்லபடி கேட்க வைப்பா அப்படின்னு சொன்னபடி கேட்குதான் அது. ஆஹ் கதாநாயகன் ஒருத்தன் கடத்திட்டு போறான்னா அவனை போய் கொத்துனா கொத்துதான், நொக்கு டொங்கு டொங்கு டொங்குன்னு கொத்துதான். நாகேஷ், நடிகர் நாகேஷ் இதெல்லாம் பார்த்துட்டு சொல்றாருங்க, அந்த தேவர் வந்து முருகனை கும்பிட்டாரு, முருகனை கும்பிட்ட உடனே அதெல்லாம் நடந்துச்சுங்க அப்படின்றாரு. ஆஹ் ஆச்சரியத்தை பாருங்க. அந்த சாண்டோ சின்னப்பா தேவர் தான் பழனியில முருகனுக்கு கட்டுவாங்கல்ல அந்த கோமணம், அந்த கோமணத்தை கட்டி முடிச்ச உடனே அவுத்துருவாங்க. டெய்லி ஒன்று ஒன்று கட்டி எடுப்பாங்களே அந்த துண்டு கோமணம், அதை அவருக்கு அப்படியே பார்சல்ல அனுப்பிடுவாங்களாம். பார்சல் அனுப்பணும், அவர் அதை தண்ணியில முக்கி அந்த தண்ணியை அப்படியே குளிச்சிருவாராம். அதாவது தனக்கு வந்து எந்த நோயும் வராது அப்படின்னு. ஆஹ் பின்னால வந்து மரணம் வந்துச்சு, இறந்துட்டாரு. இருந்தாலும் ஒரு நம்பிக்கை, ஒரு பிரார்த்தனை. சாதாரணமா ஒரு பத்து ரூபா ஒரு டீ கடையில ஒருத்தன் துண்டை போட்டான். சாண்டோ சின்னப்பா தேவர் ஒரு டீ கடையில டீ குடிக்கிறாரு, காசு கொடுக்க முடியல. அந்த டீ கடைக்காரன் துண்டை போட்டு உன்னை வந்து அசிங்கப்படுத்தான்டா எல்லாருக்கும் முன்னாடியும்னு துண்டை போட்டு இழுத்து காசை கேட்டானா. அப்பதான் கடவுளை கும்பிட்டுக்கிட்டே போனாராம். ஒரு தீப்பெட்டி கீழே கிடந்துச்சான், பத்து ரூபா இருந்துச்சான். அந்த பத்து ரூபாய் எடுத்து கோயம்புத்தூர்ல இருந்து எடுத்துட்டு வந்து சென்னையில வந்து அவர் பழச்சப்ப பெரிய கோடீஸ்வரன் ஆயிட்டார். ஆஹ் சினிமா ஃபீல்டில் வந்து எம்ஜிஆர் நண்பர் சிநேகம் பிடிச்சி எம்ஜிஆர் அவரும் ஒன்று அண்ணன் தம்பியா பழகி மிகச்சிறந்த படங்களை கொடுத்தாங்க. ஆஹ் மிகச்சிறந்த வெற்றி படங்களை கொடுத்தாங்க. சிங்கம் புலி யானையை வச்செல்லாம் படம் எடுத்தார். எவ்வளவு பெரிய ஜம்பாவான் பாருங்க. அவர் பிரார்த்தனை தான், முருகனை என்னை காப்பாத்துப்பா, இல்லைன்னா அட்டி உன்னை பின்னிடுவேன் அப்படின்னு பாறான். கடவுளோடய பேசுறது, டைலாக் வைக்கிறது. அது மாதிரி உங்களுக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நீங்க இந்த வீடியோவை பார்க்குறவங்க நிறைய பேர் சொன்னீங்க, சார் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு.
அந்த கவலையானது வந்து என்னன்னா எல்லா பேருக்குமே வந்துடும். வலிமையானவனுக்கும் வந்துடும், நோய் இல்லாதவனுக்கும் வந்துடும், பணம் இருக்கிறவனுக்கும் வந்துடும், உயர்ந்த பதவியில் இருக்கிறவனுக்கும் வந்துடும், அதிகாரத்துல இருக்கிறவனுக்கும் வந்துடும், எல்லா பேருக்கும் வந்துடும். அந்த நேரத்துல நீங்க உங்க சோதனையிலிருந்து உங்களை விடுவிக்கணும் அப்படின்னா ஒன்லி திங், ஒன்லி ரெமெடி பிரார்த்தனை தான், பிரார்த்தனை தான், பிரார்த்தனை தான். நீங்கள் சுகமாக இருக்க என்னுடைய பிரார்த்தனை. நன்றி, வணக்கம். இந்த டிவியை எனக்கு இந்த என்னுடைய வீடியோஸை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். Keep on வாட்சிங் my videos, keep on supporting me. எல்லா பட்டனையும் அமுக்குங்க, வாட்சிங் ஹவர்ஸை கூட்டுங்க. நன்றி. நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.